Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க Spp silk video தாங்க. இப்போ சம்மர்னால நிறைய காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு வித் மெரூன் ஷேடில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷனும் அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஃபைவ் not nine rupees வருதுங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. நல்லா க்ரீன் கலரில் உங்களுக்கு இக்கட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிக்ஸ் செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வருதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல mango yellow with red colour காம்பினேஷன்லான சுங்குடி சாரீ மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்க்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ் வருதுங்க. இந்த சாரியோட ப்ளவுஸுங்க. இது பாருங்கள், நல்ல வயலட் அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்க்கலாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் வருதுங்க. இது ப்ளவுஸு எல்லாமே வந்து வித் ப்ளவுஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம Spp சில்கில் வந்து வர சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து மறுபடியும் ஆஃபர் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாரம் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் போட்டிருந்தாங்க. நல்ல வரவேற்பு தான் கிடச்சிதுங்க. அந்த மாதிரி இந்த வாரமும் உங்களுக்கு அவங்க ஒரு ஆஃபர் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாட்டர்டே வந்து உங்களுக்கு ஃபைவ் டு செவன் வந்து இவங்க குர்த்திஸ் தாங்க ஆஃபர் போடுறாங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு குர்த்தி கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, அதுவும் ஃப்ரீ சைஸ்லுங்க. சண்டே வந்து உங்களுக்கு ஃபைவ் டு செவன் அதே மாதிரி ஃபஸ்ட் அன்னைக்கு கொடுத்த மாதிரியே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீ கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுறவங்க போய் அது வாங்கிக்கலாங்க. ஃபைவ் டு செவன் மட்டும் தாங்க டைமு, ரெண்டே ரெண்டு மணி நேரம் தான். அதனால் சீக்கிரம் போயிட்டு உங்கள் பீசஸ் எல்லாம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த சாரீ கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஃபோர் எயிட்டி ருபீஸ் வருதுங்க. இது நல்லா ரெட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் இந்த green and blue colour combination பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது. ஃபோர் எயிட்டி டூ ருபீஸ் வருதுங்க. இந்த கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலெக்ஷனும் டிசைன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ப்ரௌனில் வந்து உங்களுக்கு லீஃபி டிசைன் மாதிரி கொடுத்துருக்குங்க.
இந்த சாரீ உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. இந்த கலெக்ஷன் பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ வித் க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்டரெல்லாம் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு ஆரஞ்சு ரெட் வித் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நான் S P P silks வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஃபோர் செவன்ட்டி டூ ருபீஸ் வருதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம போட்டிருக்குது. மோஸ்ட்லி எல்லா சாரீஸும் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபிஃப்டி தான் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டன் சாரீஸ் தாங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க.
அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.